ஹலோ காய்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். லாஸ்ட்டாக அந்த கஸ்டமர் வந்து என்னை ஒரு வழி பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். டூ ஃபிஃப்டி கிராமில் ப்ரௌனி ஸ்லாப் வந்து கேட்டிருந்தாங்க. ஆல்ரெடி நம்மக்கிட்ட வாங்கியிருக்காங்க. சேம் கஸ்டமர் தான் மறுபடியும் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க.
கிளாசிக்
ப்ரௌனி தான் கேட்டிருந்தாங்க. நேம் வந்து ஃபாண்டன்ட்டில் ரைட் பண்ணி கொடுங்கன்னு கேட்டிருந்தாங்க. லாஸ்ட் டைம் அப்படி தான் வாங்கியிருந்தாங்க. இதில் என்னென்னா, எந்த மாதிரி டிசைன் வேணும் அப்படின்னு அவங்க ஃபைனலைஸ் பண்ணுறதுக்கே ரொம்ப நிறைய சாட் வந்து போய்கிட்டே இருந்துச்சு.
நான் வந்து
என்னுடைய ஒர்க் எல்லாமே அனுப்பியிருந்தேன். அவங்களும் வந்து கூகுளில் பார்த்துட்டு அதையும் வந்து அனுப்பியிருந்தாங்க. அனுப்பிட்டு இதை வீட்டில் பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு அது மாதிரி கேட்டு ஃபைனலாக வந்து ஒரு ப்ரௌனியை வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, என்னென்ன டாப்பர் வச்சுருக்கீங்க, டாப்பர் ஃபோட்டோஸ்லாம் அனுப்புங்க, எனக்கு சேம் அது போல் தான் வேணும்னு சொல்லிட்டு டாப்பருக்கே நிறைய சாட் போய்கிட்டே இருந்துச்சு. அவங்ககிட்ட நான் சொல்லியிருந்தேன், எனக்கு ஒன் டே முன்னாடி ஆர்டர் பண்ணிங்கன்னா தான் நான் ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு கொரியர் அனுப்ப கரெக்டாக இருக்கும் அப்படின்னு. நெக்ஸ்ட் டே மார்னிங்கும் ஆகிடுச்சு, அவங்க கன்ஃபார்ம் பண்ணவே இல்லை. அதுக்கப்புறமா டென் ஓ கிளாக் மேலே தான் வந்து கன்ஃபார்ம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் லெவன் ஓ கிளாக் மேலே தான் அவங்க ஆர்டர் எடுத்தோம். ஆர்டர் எடுத்துகிட்டு படப்படன்னு ரெடி பண்ணி அவங்களுக்கு டிஸ்பேச்சும் பண்ணிட்டோம். ஆனால் அவங்க ஃபைனலாக வந்து டிசைன் அவங்க கேட்ட மாதிரியே வந்து பண்ணியிருந்தாங்க. அவங்க மில்க் சாக்லேட் கனாஷ் தான் கேட்டிருந்தாங்க. அது எல்லாமே நம்ம கொரியரில் சென்ட் பண்ணிட்டோம். அவங்க ஃபைனலாக அது எல்லாமே வச்சுட்டு அவங்க டிசைன் பண்ணி எனக்கு ஃபோட்டோ ஷேர் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப சூப்பராகவே வந்து பண்ணியிருந்தாங்க. நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கே. அதுக்கப்புறம் நான் அவங்கக்கிட்டே நான் வந்து சொல்லியிருந்தேன், நீங்கள் எப்படி வேணுமோ கஸ்டமைஸ் பண்ணி வாங்கிக்கலாம் ப்ரௌனிக்கு. அப்புறம் அவங்க கஸ்டமைஸ் டாப்பர்லாம் கேட்டிருந்தாங்க. எப்படி வேணுமோ வாங்கிக்கலாம், ஆனால் அதுக்கெலாம் நீங்கள் ஒன் வீக் முன்னாடியே ஆர்டர் கொடுக்குற மாதிரி பார்த்துக்கோங்க அப்படின்னு. நீங்களும் இந்த வீடியோஸ் பார்க்குறீங்க, ப்ரௌனிஸ் ஆர்டர் கொடுக்குறீங்க அப்படின்னா கஸ்டமைஸ்டு ப்ரௌனி எதுவாக இருந்தாலும் அட்லீஸ்ட் வந்து ஒன் வீக் முன்னாடியாவது ஆர்டர் கொடுங்க. அப்போ தான் நீங்கள் கேட்குற மாதிரி பண்ணி கொடுக்க ஈஸியாக இருக்கும் எங்களுக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு வீடியோ பார்க்கலாம். பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.